என்பிபி உறுப்பினர்களால் ஒரு தனிப்பட்ட குடும்ப விவரங்களை கோரி விண்ணப்ப படிவம் ஒன்று சில வீடுகளுக்கு வழங்கப்பட்டதான ஒரு செய்தி வந்து வெளியாகியிருந்தது. தையிட்டி விகாரைக்கு எதிராக சிங்கள மக்கள் யாழில் போரி போராடுவதாக ஒரு வீடியோ காணொலி ஒன்று வெளியாகி இருந்தது. சங்கக்கார சங்கக்கார டராஸ் நிறுவனத்துடன் இணைந்து விளம்பர நடவடிக்கைகளில் ஈடுபடுவதான ஒரு காணொளி சமூக வலைதளங்களில் பதி பதிவிடப்பட்டிருந்தது.
சங்கக்கார
இந்தியா கடந்த ஏழாம் திகதி பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து ஒன்பது பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடாத்தியிருந்தது.
தாக்குதல் நடத்தியிருந்தார்.
வணக்கம் சுஜி.
வணக்கம் சரண்யா.
ஆமாம், இந்த வாரமும் கடந்த வாரத்தில் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளியான சில போலியான தகவல்களின் உண்மைத்தன்மையினை ஆராய்ந்து உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக வந்துள்ளோம். அந்த வகையில் தான் சுஜி, கடந்த வாரம் அதாவது சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருந்த ஒரு விடயம்தான் நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். கடந்த ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து இடம்பெற்றிருந்தது. ஆகவே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலப்பகுதியில் என்பிபி உறுப்பினர்களால் ஒரு தனிப்பட்ட குடும்ப விவரங்களை கோரி விண்ணப்ப படிவம் ஒன்று சில வீடுகளுக்கு வழங்கப்பட்டதான ஒரு செய்தி வந்து வெளியாகியிருந்தது. ஆகவே இது தொடர்பில் நாம் உண்மையினை ஆராயும் போது அவ்வாறான ஏதேனும் விடயங்கள் காணப்பட்டதா சுஜி?
ஆம், நாம் இது தொடர்பில் பார்த்தபோது சரண்யா, இந்த பதிவானது, அதாவது இந்த விண்ணப்ப படிவம் எந்த பகுதியில் விநியோகிக்கப்பட்டது, அதாவது எந்த பகுதியில் வழங்கப்பட்டது என்பது தொடர்பான இந்த தகவல்களும் அந்த பதிவில் காணப்படவில்லை. எனவே இந்த பதிவை வெளியிட்டவரின் ஃபேஸ்புக் பக்கம் தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது இவர் வந்து காத்தான்குடியைச் சேர்ந்தவர் எனவும் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளர் என்பதனையும் எம்மால் கண்டறிய முடிந்தது. எனவே அது தொடர்பில் நாம் மேலதிக ஆய்விற்காக, அதாவது மேலதிக தகவல்களை பெறுவதற்காக எமது பிராந்திய ஊடகவியலாளர்களுடன் தொடர்பு கொண்டு, அதாவது கா காத்தான்குடி பகுதியைச் சேர்ந்தவர்களுடன் நாம் வினவியிருந்தோம். அதாவது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் ஒருவரினால் இந்த விண்ணப்ப படிவமானது காத்தான்குடியின் பதுரிகா வட்டாரத்தில் மாத்திரம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் ஆராய்ந்த போது, அதாவது ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேட்டபோது, இது மக்களின் வாழ்வாதாரம் தொடர்பில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில் விநியோகிக்கப்பட்ட ஒன்று எனவே அவர் தெரிவித்திருந்தார். எனினும் நாம் இது தொடர்பில் மேலதிக தகவல்களை பெறும் நோக்கில் ஆராய்ந்த போது இது வந்து காத்தான்குடியிலேயே வேறு எந்த பகுதியிலுமே விநியோகிக்கப்பட்டிருக்கவில்லை.
விநியோகிக்கப்படவில்லை.
அந்த குறிப்பிட்ட பதுரிகா என்ற வட்டாரத்தில் மாத்திரமே விநியோகிக்கப்பட்டிருந்தது.
ஆமாம், ஆகவே இது தொடர்பில் மேலும் ஆராயும் போது ஏதேனும் தேர்தல்கள் முறைப்பாடுகள் காணப்படுகின்றதா என்று நாம் ஃபெஃப்ரல் அமைப்பிடம் தான் வினவ வேண்டும்.
ஆமாம்
இந்த சம்ப சம்பவம் தொடர்பில் நாம் ஃபெஃப்ரல் அமைப்பிடம் வினவி இருந்தோம்.
ஆமாம் அதாவது சரண்யா, இதில் தெரிவித்திருந்தார்கள் இவ்வாறான விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்படுவது தேர்தல் விதிமீறல் என்று.
ஆமாம்,
எனவே விதிமீறலாக இருக்கும் பட்சத்தில் பெஃப்ரல் அமைப்பு இடம் இது தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்க வேண்டும். எனவே நாம் அது குறித்து ஆராய்ந்த போது அவர்கள் தெரிவித்தார்கள், இவ்வாறான எந்த முறைப்பாடுகளும் எமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இவ்வாறு விநியோகிக்கப்பட்டிருந்தால் அது ஒரு தேர்தல் முறைப்பாடு, அதாவது தேர்தல் விதிமீறலாகவே கருதப்படும்.
ஆமாம்,
ஆனாலும் இது விநியோகிக்கப்பட்டதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை என தெரிவித்திருந்தார்கள். அதுடன் நாம் தேசிய மக்கள் சக்தியிடமும் கட்சியிடமும் வினவி இருந்தோம். அவர்களும் அவர்கள் அறிந்த விதத்தில், அதாவது அவர்கள் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு செல்லும் போது அந்த கட்சியினால் அச்சிடப்பட்ட பத்திரிகை மற்றும் அந்த பிரசுரங்கள் மாத்திரமே விநியோகிக்கப்பட்டதாகவும் இவ்வாறான எந்த விண்ணப்ப படிவங்களும் விநியோகிக்கப்படவில்லை எனவும் தெரிவித்திருந்தார்கள். முழுமையான எமது ஆய்வின் மூலம் இதை இவ்வாறான விண்ணப்ப படிவமானது காத்தான்குடியின் பதுரிகா வட்டாரத்தில் மாத்திரம் ஒரு குறிப்பிட்ட வேட்பாளரினால் விநியோகிக்கப்பட்ட ஒன்று என்பது கண்டறியப்பட்டது. ஆனால் இந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டதனை போன்று என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது என்பிபி வேட்பாளர்களினால் தேர்தல் பிரச்சார காலங்களில் பொதுவாக விநியோகிக்கப்பட்ட ஒன்று அல்ல என்பதும் உறுதியானது.
அல்ல என்பது. அதே போன்றுதான் சுஜி, இந்த தையிட்டி விகாரை அனைவருக்கும் தெரிந்திருக்கும்.
ஆமாம்
இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக சிங்கள மக்கள் யாழில் போரி போராடுவதாக ஒரு வீடியோ காணொளி ஒன்று வெளியாகி இருந்தது. ஆகவே இந்த காணொளியானது, இந்த காணொளி தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது இந்த காணொளி தொழிற்சங்கங்கள், வெகுஜன மற்றும் சிவில் அமைப்புகளுடன் இலங்கை ஆசிரியர் சங்கம் இணைந்து மே தினம், அதாவது கடந்த முதலாம் திகதி மே தினத்தன்று நடத்திய ஒரு பேரணியில் எடுக்கப்பட்ட காணொளி என்பது எமக்கு அறிய கிடைத்தது.
ஆமாம். இந்த அதாவது இந்த விகாரை தொடர்பான போராட்டம் என எவ்வாறு பரவுகிறது என்று பார்க்கும்போது சரண்யா, இந்த அதாவது இந்த பேரணியில், அதாவது நீங்கள் கூறியது போல மே முதலாம் திகதி இடம்பெற்ற ஆசிரியர் சங்கம் மற்றும் பல தொழிற்சங்கங்கள் இணைந்து நடத்திய கூட்டு மேதின பேரணியின் போது ஒருவர் மாத்திரம் தையிட்டி விகாரையை அகற்றுமாறு தெரிவித்து ஒரு பதாதையை ஏந்தி செல்கின்றார்.
ஆமாம், அகற்றுமாறு.
அதில் நாங்கள் அந்த காணொலியை உன்னிப்பாக கவனித்த போது எவருமே கோஷங்களை எழுப்பவில்லை. இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக எந்த கோஷங்களையும் எழுப்பவில்லை.
ஆமாம்,
இருப்பினும் அந்த ஒருவர் ஏந்தி செல்வதனை வைத்து இது தையிட்டி விகாரைக்கு எதிரான சிங்கள மக்களின் போராட்டமாக அது சித்தரிக்கப்பட்டது.
மாத்திரமே அந்த
எனவே இது அதாவது இது முழுமையாக ஆசிரியர் சங்கம் இந்த போராட்டத்தில் இணைந்திருந்தது. எனவே நாம் ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தெரிவித்திருந்த விடயம், இது பல சங்கங்கள் இணைந்து நடத்திய ஒரு மேதின பேரணி எனவும் இதில் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு பதாதைகள் ஏந்தப்பட்டு கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இருப்பினும் இது தையிட்டி விகாரை தொடர்பான அகற்றுவதற்கான ஒரு பேரணி அல்ல, அவ்வாறு சித்தரிக்கப்படுமாயின் அது மிகப்பெரிய தவறு எனவும் அவர் தெரிவித்திருந்தார். மற்றது இது தொடர்பில் நாங்கள் பிராந்திய ஊடகவியலாளர்களையும் தொடர்பு கொண்டிருந்தோம்.
ஆமாம்
அவர்கள் என்ன தெரிவித்தார்கள் என்றால், இந்த குறிப்பிட்ட நபர் நீண்ட நேரம் அங்கு இருக்கவில்லை எனவும் சிறிது நேரமே அங்கு இருந்தார் எனவும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். எனவே இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த போராட்டம், அதாவது இது போராட்டம் அல்ல, இது ஒரு பேரணி, மேதின பேரணி, கூட்டு மேதின பேரணி யாழில் இடம்பெற்ற இதனை இந்த ஒருவர் மாத்திரம் ஏந்தி செல்வதனை வைத்து இது ஒரு தையிட்டி விகாரைக்கு எதிரான சிங்கள மக்களின் போராட்டம் என தவறாக சித்தரிக்கப்பட்டிருந்தமை எமது ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டது.
பேரணி, மேதன் பேரணி. இதனையும் உண்மையினை நம்பி பலரும் ஷேர் செய்திருந்தமை நம்மளால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ஆமாம், அது அது ஒரு முக்கியமான விடயம். ஆமாம்,
அது மாத்திரமன்றி சுஜி, அதாவது நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், கடந்த வாரம் சப் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஒருவர் தனது உயிரை மாய்த்து கொண்டிருந்தார். தனது கனவுகளை மாத்திரமன்றி தனது பெற்றோரின் கனவுகளையும் சுமந்து கொண்டு அந்த மாணவன் பல்கலைக்கழகத்திற்கு சென்றிருந்தார். தனது சக மாணவர்களின் பகடிவதையின் காரணமாக அவர் தனது உயிரை மாய்த்து கொண்டிருந்தார் என்ற ஒரு செய்தி அனைவராலும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பகடிவதைக்கு காரணமாக இருந்தார்கள் என்ற அடிப்படையில் சந்தேகத்தின் பேரில் நான்கு மாணவர்கள் கடந்த நான்காம் திகதி கைது செய்யப்பட்டு ஐந்தாம் திகதி பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அதன் பின்னர் அவர்களுக்கு எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை விளக்கமறியலும் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஒரு புகைப்படம் சுஜி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இந்த புகைப்படத்தில் மூன்று மாணவர்கள், அதே போன்று இரண்டு மாணவிகள் இருப்பதாகத்தான் இந்த புகைப்படமானது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த புகைப்படம் தொடர்பில் உண்மையினை ஆராயும் நோக்கில் நாம் பல ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தோம்.
மேற்கொண்டிருந்தோம். அதாவது இந்த நான்காம் திகதி, கடந்த நான்காம் திகதி நான்கு மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளினால்.
ஆமாம்,
இந்த கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் எந்த புகைப்படங்களும் வெளியிடப்பட்டிருக்கவில்லை. அது அது ஒரு பொதுவான விடயம் சரண்யா. சந்தேக நபர்களாகவோ யாரையும் கைது செய்தாலோ அவர்களின் முகத்தை பகிரங்கப்படுத்த மாட்டார்கள்.
அதாவது குற்றவாளி என நிரூபிக்கப்படும் வரை அவர்களது முகம் பகிரங்கப்படுத்தப்பட மாட்டார்.
படும் வரை அவர்களின் முகம் பகிரங்கப்படுத்தப்படாது. எனவே அந்த வகையில் இவர்கள் என தெரிவித்து இத இந்த இந்த தெரிவிக்கப்பட்ட இந்த பதிவின் கீழ் நாம் கமெண்ட்களை பார்க்கும்போது இது இந்த முகத்தை காட்டியமைக்கு நன்றி, இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என இதனை நம்பி பலர் கமெண்ட் செய்திருந்தார்கள்.
ஆமாம்
அந்த நான் எப்போதும் நாம் கூறுவது போல இந்த சமூக ஊடகங்கள் வந்து தொழில்நுட்பம் தெரியாதவர்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஊடகம் என்பதனால் இவ்வாறான விடயங்களை நம் நம்புபவர்களும் இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த குறித்த நான்கு மாணவர்கள் தொடர்பில் ஆராயும் போது அந்த குறித்த தினத்தன்று, அதாவது நாம் போலீஸ் ஊடக பிரிவிற்கு தொடர்பு கொண்டு வினவி இருந்தோம். அவர்கள் தெரிவித்தது என்னவெனில், இந்த குறித்த திகதி அன்று கைதான மாணவர்கள் நால்வரும் மாணவர்கள், அதாவது ஆண்கள் எனவும் இதில் பெண் பிள்ளைகள் இல்லை எனவும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தனர்.
ஆமாம்
அத்துடன் இந்த புகைப்படத்தில் இரண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். எனவே இந்த புகைப்படம் பார்க்கும் போதே இதில் ஒரு செயற்கை தன்மை காணப்படுகிறது என அது எனவே நாம் இதனை ஏஐ டிடெக்டிவ் டூல் பயன்படுத்தி ஆய்வு செய்த போது இது ஏஐ தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்ட ஒரு புகைப்படம் என்பது கண்டறியப்பட்டது.
உருவாக்கப்பட்ட.
அத்துடன் இந்த சம்பவத்தை பார்க்கும்போது இந்த குறித்த நான்கு மாணவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதன் பின்னர் மேலும் நான்கு மாணவர்கள் போலீசில் சரணடைந்தார்கள்.
ஆமாம்
அதற்கு அடுத்த நாள் மேலும் இரு மாணவர்கள் போலீசில் சரணடைந்திருந்தார்கள். எனவே மொத்தமாக தற்போது பத்து மாணவர்கள் இந்த மாணவனின் உயிரிழப்புடன் தொடர்பு படுத்தி பத்து மாணவர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். எனவே இது தொடர்பில் பகிரப்படும் இந்த புகைப்படமானது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒன்று என்பது எமது ஆய்வுகளில் கண்டறியப்பட்டிருந்தது.
ஆமாம். அதே போன்று தான் சுஜி, நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் முன்னாள் கிரிக்கெட் வீரர் சங்கக்கார சங்கக்கார டராஸ் நிறுவனத்துடன் இணைந்து விளம்பர நடவடிக்கைகளில் ஈடுபடுவதான ஒரு காணொளி சமூக வலைதளங்களில் பதி பதிவிடப்பட்டிருந்தது.
சங்கக்கார
ஆகவே இது உண்மையான காணொளியா சுஜி?
அதாவது இந்த காணொலியை பார்த்தவுடன் இதை உண்மை என எண்ணியவர்கள் பலர் என்றே கூறலாம் சரண்யா. அதாவது இந்த காணொலியில் என்னவென்றால் டராஸ் நிறுவனத்தின் மூலம் சாம்சங் கேலக்ஸி தொலைபேசி ஃபோன் ஒன்று அறுநூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்கப்படுவதாக தெரிவித்து இந்த காணொலி பகிரப்பட்டிருந்தது.
ஃபோன் ஒன்று எட்டு ரூபாய்.
இதனை பார்க்கும்போது அதாவது சங்கக்காரவின் அந்த காட்சி காணொளி வந்து உண்மையானதாகவே இருந்தது. இருப்பினும் அந்த குரல், அவருடைய குரல் நம்ம நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு குரல், அவர் பேசும் விதம்.
ஆமாம்.
எனவே இது தொடர்பில் ஏற்பட்ட நமக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் காரணமாக நாம் இது தொடர்பில் ஆராய்ந்த போது இது ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குரல் உருவாக்கப்பட்டு அந்த குறித்த காணொலியில் புகுத்தப்பட்டுள்ளது என்பது கண்டறியப்பட்டது.
அதே சந்தர்ப்பத்தில் இந்த குறித்த காணொளி பதிவிடப்பட்டிருந்த ஃபேஸ்புக் பக்கத்தினை நாம் ஆராய்ந்த போது ப்ரொமோஷன் டராஸ் என்ற ஃபேஸ்புக் பக்கத்தில் தான் இந்த காணொளி வெளியாகி இருந்தது.
டராஸ் என்ற பக்கத்தில்
அதிலும் இந்த ஃபேஸ்புக் பக்கமானது கடந்த மாதம் முப்பதாம் தேதி தான் உருவாக்கப்பட்டிருந்தது.
முப்பதாம் தேதி ஓ அதில் பிரபலமானவர்கள் மாத்திரமே இந்த இந்த சங்கக்கார மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் லசித் மலிங்க அவர்களின் காணொளிகளே காணப்பட்டன.
வீண் காணொலிகள் காணப்படும்
இவர்கள் இந்த தொலைபேசி தொடர்பில் டராஸ் நிறுவனத்துடன் இணைந்து விளம்பர நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக தெரிவித்துதான் அந்த காணொளிகள் பகிரப்பட்டிருந்தது. ஆய்வின் மூலம் இது ஏஐ தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்டது என்பது கண்டறியப்பட்டது. அதே போன்று சங்கக்காரவின் முகத்தோற்றங்கள் என்பனவற்றை நாம் ஒப்பிட்டும் பார்த்திருந்தோம்.
முகத்து. ஆமாம்,
சங்கக்கார இது தொடர்பில் தனது ஃபேஸ்புக் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இது இவ்வாறான பகிரப்படும் காணொளிகளை நம்ப வேண்டாம் எனவும், இது ஏஐ தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்டது எனவும், தனக்கும் இந்த நிறுவனங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
சொந்தக்காரன்
அத்துடன் நாம் எப்போதும் சொல்லும் ஒரு விடயம்தான் ஸ்கேம் என சரண்யா.
ஸ்கேம். ஆமாம்.
இவ்வாறான விடயங்கள் மூலம் உங்களின் தனிப்பட்ட தரவுகள் திருடப்படுகின்றது என்பதனை மறவாதீர்கள். எனவே இவ்வாறான விடயங்கள் பகிரப்படும் பட்சத்தில் அதன் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் மற்றும் இணையதளங்களுக்கு சென்று நீங்கள் ஆராயுங்கள். ஆராய்வதன் மூலம் உண்மையில் இவ்வாறான விளம்பரங்கள் இடம்பெறுகின்றனவா என்பதனை அறிந்து கொண்டு அதன் பின்னர் இவ்வாறான காணொளிகளாக இருக்கட்டும், பதிவுகளாக இருக்கட்டும், அதன் ஆராய்ந்த பின்னர் அதனை பகிருங்கள். உண்மைத்தன்மையை அறிந்த பின்னர் என்பதனை இவ்வாறான ஸ்கேம்களில் நீங்கள் சிக்கி உங்கள் தனி தரவுகளை இழந்து தவிக்க வேண்டாம் என்பதனை எமது வேண்டுகோளாக இருக்கிறது. என்ன சரண்யா?
இதன் அடிப்படையில் சுஜி, நாம் சர்வதேச பக்கம் கவனத்தை செலுத்துவோமானால் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து பஹல்காமில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. ஆகவே இதற்கு பதிலடி வழங்கும் வகையில் இந்தியா கடந்த ஏழாம் திகதி பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து ஒன்பது பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியிருந்தது.
தாக்குதல் நடத்தியிருந்தது,
ஆகவே இந்த தாக்குதல் நடாத்தப்பட்ட போது எடுக்கப்பட்ட வீடியோ என தெரிவித்து சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோவானது பகிரப்பட்டிருந்தது.
பகிரப்பட்டிருந்தது,
ஆகவே இதன் உண்மைத்தன்மையை ஆராயும் நோக்கில் நாம் இதனை பார்த்திருந்தோம்.
பார்த்திருந்தோம். அதாவது சரண்யா, இந்த பாகிஸ்தான் தாக்குதல், பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் தாக்குதல், அதாவது ஆப்ரேஷன் சிந்து என தெரிவித்து அந்த தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அந்த தாக்குதலின் போது எடுக்கப்பட்ட காணொளி என ப பல காணொளிகள் பகிரப்பட்டே வருகின்றன, இதுவரையும் பகிரப்பட்டு கொண்டு இருக்கிறது. எனவே இந்த குறித்த காணொளியை நாம் இப்போது பார்க்கும் இந்த காணொளியை நாம் பார்த்தால் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் திகதி இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலின் போது எடுக்கப்பட்ட காணொளி என்பது கண்டறியப்பட்டது.
காணொளி.
இது தொடர்பில் பல செய்தி அறிக்கைகள் இந்த காணொளியின் ஒரு புகைப்படத்தை வைத்து வெட்டிகான் நியூஸ், அதாவது வத்திகான் செய்தி இணையதளத்தில் ஒரு செய்தியும் வெளியாகி இருந்தது.
ஆமாம்
அதே போன்று இன்னும் ஒரு காணொளியும் இவ்வாறு பகிரப்பட்டிருந்தது என சரண்யா.
ஆமாம் அதாவது பாகிஸ்தான் போர் விமானங்களை இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தியதாக தான் இந்த காணொளி வந்து பகிரப்பட்டிருந்தது.
சுட்டு வீழ்த்தியதாக. ஆமாம்,
இது உண்மையான காணொளியா என்று ஆராய்ந்த போது இந்த காணொளியானது கடந்த பத்தொன்பதாம் திகதி கொஃபின் கேமிங் என்ற ஒரு ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிடப்பட்டிருந்த காணொளி என்பது எமது ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டது.
அதாவது இந்த கேமிங், அதாவது காஃபின் கேமிங் என்ற இந்த பக்கத்தில் இந்த காணொளி, அதாவது விமானங்களை சுட்டு வீழ்த்த காணொளிகள் பகிரப்பட்டிருந்தது.
சுட்டிருக்கிறது போன்ற பல்வேறு காணொளி
அதனையே இப்போது தற்போது பாகிஸ்தானின் விமானங்களை, போர் விமானங்களை இந்தியா சுட்டு வீழ்த்திய சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட காணொளி என பகிரப்படுகின்றது என்பதும் எமது ஆய்வுகளில் கண்டறியப்பட்டிருந்தது.
போர் விமானங்களை
அத்துடன் இந்த இந்தியா இன்னொரு அறிவித்தலையும் விடுத்துள்ளது என சரண்யா, ஐந்து போர் விமானம் இந்திய இராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்டது என இந்திய இராணுவம் இதுவரையில், அதாவது இந்திய இராணுவம் தெரிவித்திருக்கிறது.
வீழ்த்தப்பட்டதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது.
அது உண்மை எனினும் இந்த காட்சி வந்து பொய்யான ஒன்று
ஆகவே இவ்வாறு வெளியிடப்படுகின்ற செய்திகளை அடிப்படையாக வந்து வைத்துதான் இவ்வாறு காணொளிகளை வெளியிட்டு வருகிறார்கள் சமூக வலைதளங்களில்.
வருகிறார்கள்.
ஆமாம், இந்த அடிப்படையில் இவ் இது மட்டுமன்றி இது போன்ற இன்னும் பல கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள் எமது Factcrescendo Sri Lanka என்ற எமது இணையதளத்திற்கு நீங்கள் செல்லும் பட்சத்தில் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அத்துடன் அது மட்டுமன்றி எமது சமூக ஊடகங்கள் பக்கங்களிலும் நீங்கள் இது தொடர்பான விவரங்களை அறியக்கூடியதாக இருக்கும். என்ன சரண்யா?
ஆமாம், அதே போன்று எமது சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக்காக இருக்கலாம், டிக்டாக்காக இருக்கலாம், அதே போன்று இன்ஸ்டாகிராம் போன்ற பகுதிகளிலும் எமது சிறிய காணொளிகள், அதே போன்று இது தொடர்பான விரிவான காணொளிகள் காணப்படுகின்றன. அதே சந்தர்ப்பத்தில் வாட்ஸ்அப்பிலும் நீங்கள் எமது சேனலை ஃபாலோ செய்து வைத்துக் கொண்டால் உடனுக்குடன் இது தொடர்பான விடயங்களை உங்களுக்கு எங்களால் வழங்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு உங்களது கிளைம்களை எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம்.
ஆமாம், பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற எமது தொலைபேசி ஊடாக இலக்கத்தின் ஊடாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏதும், அதாவது கிளைம்ஸ் என்று சொல்வார்கள், கிளைம்ஸ் இருந்தால், சமூக ஊடகங்களில் பகிரப்படும் தகவல்களில் சந்தேகம் இருந்தால் அது தொடர்பில் உண்மையை கண்டறிய வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் எங்களுக்கு இந்த தொலைபேசி இலக்கத்தினூடாக அறிய தரலாம். மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற இதே தொலைபேசி இலக்கத்தினூடாக வாட்ஸ்அப் மூலமும் நீங்கள் உங்களுக்கான உங்களுக்கு ஏதும் இவ்வாறான உண்மை கண்டறியும் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் எண்ணினால் அது தொடர்பில் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமும் அறிய தரக்கூடியதாக இருக்கும்.
ஆகவே மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.